ஹே எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கு TNREC அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ்நாடு மின் வாரிய ஒழுங்குமுறை ஆணையம் GO 350 திட்டத்தின் கீழே வந்து மின் இணைப்பு கொடுக்கறத நிப்பாட்டக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நம்ம சேனலில் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். என்ன அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி GO 350 திட்டத்தின் கீழே மின் இணைப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதவை விண்ணப்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு மின் இணைப்பு வந்து இந்த திட்டத்தினால வந்து இப்போ தரதில்லை அப்படின்ற மாதிரி சொல்லி சொன்னாங்களா என்னன்றது முழு தகவல் நமக்கு தெரியல. நமக்கு வந்த ஒரு செய்தி துணுக்கு இதை வந்து ஒரு நண்பர் அமைச்சு விட்டு வந்து இது என்னன்றதை நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல சொன்னாங்க. அதன் அடிப்படையில் பேசுகிறோம். தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் மின் இணைப்பு வந்து பல திட்டங்களின் வழியிலாக கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதை நம்ம சேனல்லேயே நிறைய பேசியிருக்கிறோம். புதுசாக பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன். இலவச விவசாய மின் இணைப்பை பொறுத்த மட்டும் நார்மல் மின் இணைப்பு, தட்கல் மின் இணைப்பு, தாட்கோ மின் இணைப்பு, டாப்செட்கோ மின் இணைப்பு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேட்டகரிஸ் இருக்கு. இதுல வந்து ஸ்பெஷல் கேட்டகரி அப்படின்னு பார்த்தோன்னா GO 350ங்கிற ஒரு ஸ்பெஷல் கேட்டகரி இருக்கு. இந்த ஸ்பெஷல் கேட்டகரியில யார் யார் வருவாங்க அப்படின்னா, விதவைகள், முன்னாள் இராணுவத்தினர்கள், கலப்பு திருமணம் செஞ்சவங்க அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸப்ஷனல் கேசஸ், இவங்க எல்லாத்துக்குமே முன்னுரிமை கொடுத்து இந்த திட்டத்தின் கீழே வருவாங்க. இந்த GO 350 திட்டம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, தமிழ்நாடு முழுவதும் ஒரு வருடத்திற்கு 350 நபர்களுக்கு இந்த திட்டத்தின் கீழே இலவச விவசாய மின் இணைப்பு வழங்கணும் அப்படிங்கிறது தான் GO 350ங்கிற திட்டம். இந்த திட்டத்தில் வந்து மின் இணைப்பை கொடுக்கறத எக்காரணத்தை கொண்டும் நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கு தமிழ்நாடு மின்சார வாரிய ஒழுங்குமுறை ஆணையம் வந்து உத்தரவிட்டிருக்கிறாங்க. யார் இந்த ஒழுங்குமுறை ஆணையம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, தமிழ்நாடு அதாவது வந்து TNEBங்கிற போர்டை வந்து இந்த ஒழுங்குமுறை ஆணையம் கண்ட்ரோலின் கீழே இருக்கு. இவங்க ஒரு சில முடிவுகள் வந்து முக்கியமான முடிவுகள் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் வந்து எடுக்கிறாங்க அப்படின்னா வந்து இந்த அடிப்படையில் தான் எடுப்பாங்க. அதாவது வந்து ஒரு நிறுவனம் அமைக்கிறதுக்கு முன்னாடியே அந்த ஒரு போர்டு வந்து இதுக்கு கீழே அப்படி வரும் அப்படின்ற கண்ட்ரோலில் அவங்க சொல்ற பிரகாரம் தான் நடக்கும். ஸோ இப்போ அந்த ஒரு கூடுதல் ஒரு மின் இணைப்புக்கு வந்து இவ்வளோ பணம் வந்து நம்ம வசூலிக்கணும், இல்லை மின் கட்டணம் வந்து ஒரு யூனிட்டுக்கு இவ்வளோ வசூலிக்கணும், இவ்வளோ வந்து ஏற்றலாம், இவ்வளோ இறக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே அவங்க தான் டிசைட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க GO 350 திட்டத்தின் கீழே வந்து மின் இணைப்பு கொடுக்கறதை நிப்பாட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. நம்மள்கிட்டயுமே வந்து நிறைய பேர் வந்து GO 350 திட்டத்தில் வந்து இராணுவத்தினர்கள் வந்து நிறைய பேர், முன்னாள் இராணுவத்தினர்கள், இன்னாள் இராணுவத்தினர்கள் எல்லாருமே வந்து கேட்டுக்கிட்டே இருப்பீங்க, இந்த மாதிரி நான் பதிஞ்சு வச்சிருக்கேன், எனக்கு எப்போ மின் இணைப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் எப்படி செக் பண்ணி பார்க்குறது அப்படின்ற முத கூட நான் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் சீனியாரிட்டி லிஸ்ட்டில் எவ்வளோ பேரில் இருக்கீங்க, எத்தனை இடத்துல இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கூட வீடியோக்குள்ள நான் போட்டிருக்கிறேன். நம்ம சேனல்லேயே நிறைய இருக்குது. உங்களுக்கு என்ன ஸ்கீம் சம்மந்தமாக ஒரு உதாரணத்துக்கு ஒரு 50,000 மின் இணைப்பு, இல்லை ஒரு 25,000 மின் இணைப்பு, இல்லை தட்கல் மின் இணைப்பு அப்படின்ற மாதிரி நீங்கள் யூடியூப்ல சர்ச்சில் நீங்கள் போட்டுட்டு RJ இன்ஃபோடெக்னு போட்டிங்கனாவே நம்ம சேனலில் போட்டிருக்க எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு வந்துடும். என்ன வேணுமோ நீங்கள் பார்த்துக்கலாம்.
இதுதான் நண்பர்களே உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண நினச்சேன். அண்ட் then உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்டில் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் என்னைய தொடர்பு கொள்றதுக்கான முகவரியை அதில் கொடுக்குறேன். அதாவது இன்ஸ்டாகிராம் பேஜ் உங்களுக்கு கொடுக்குறேன். அதை ஃபாலோ பண்ணிவிட்டு அதில் வந்து உங்களுக்கு என்ன சந்தேகமோ தனிப்பட்ட முறையில் நீங்கள் கேட்கலாம். எல்லாருக்கும் என்னால் கமெண்ட்டில் வந்து இண்டிவிஜுவலாக பதில் சொல்ல முடியாது. பட் ஆனால் அதில் வந்து இண்டிவிஜுவலாக என்னால் பதில் சொல்ல முடியும். ஸோ அப்படிங்கிற ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட நான் சொல்லிட்டு நம்ம சேனலை ஷேர் பண்ணி இப்படி ஒரு சேனல் இருக்குங்கிறத தெரியப்படுத்துங்க உங்கள் நண்பர்களுக்கு. நன்றி நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து வீடியோக்களுக்கும் நான் உங்களுக்கு வந்து உங்களோட நேரத்தை கொடுங்கன்னு கேட்டுட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நிறைய கற்போம், நிறைய பேசுவோம். Thank you.